நம்ம எல்லாருமே வந்து இ ஃபோரு, டி ஃபோரு அப்படி தான் வந்து மூவ் பண்ணி விளையாடுவோம். ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒரு மூவ் வந்து பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா ஜி ஃபோருன்ற மூவ். ஓகே, இந்த ஜி ஃபோருன்ற மூவை வந்து யூஸ் பண்ணி உங்கள் ஆப்பனண்டோட குயினை வந்து எப்படி சீக்கிரமாக வந்து டேக் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஜஸ்ட் வித்தின் டூ மினிட்ஸில் உங்கள் ஆப்பனண்டோட குயினை வந்து நீங்கள் வந்து டேக் பண்ணலாம். எப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ நீங்கள் வந்து ஜி ஃபோர்ன்ற மூவ் மூவ் பண்ணோடனே உங்கள் ஆப்போனண்ட் வந்து என்ன நினைப்பாருன்னா, ஸோ இது வந்து சென்டர் இந்த சிப்பாய் வந்து கவர் பண்ணல, சைடில் தானே வச்சிருக்காரு. சரி ஓகே, இந்த சிப்பாயை வந்து அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டி ஃபோர்ன்ற மூவ் டி ஃபைவ்ன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த சிப்பாய்க்கு வந்து இந்த பிஷப்பை வச்சு இன்டெரக்டாக அட்டாக் கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ சிம்பிளி நீங்கள் பிஷப் டு ஜி டூ வந்து மூவ் பண்ணுறீங்க. அப்போ வந்து இவர் யோசிக்கிறாரு, ஏதோ ஒரு வந்து டாக்டிக்கலாக வந்து திங்க் பண்ணுறாரு நம்ம ஆப்போனண்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு அவர் சரி நம்ம இந்த சென்டரை வந்து கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சி சென்டரை வந்து இப்போ கவர் பண்ணுறாரு. ஸோ சென்டரை கவர் பண்ணுறாருன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ன பண்ண போகிறீங்கன்னா, சரி இந்த பிஷப்பை வந்து சரி இந்த சிப்பாய் வந்து இவர் அடிக்கலை, நம்ம ஐடியா பண்ணுற கணிக்கிறாரு, சரி திருப்பி இந்த சிப்பாய் எப்படி கொடுப்போம், ஒரு சூப்பரான மூவ் வந்து பண்ணுறோம். ஸோ இப்போ ஆப்போனண்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, குயினை வச்சு இந்த சிப்பாய் வந்து டேக் பண்ணுறாரு. ஸோ டேக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து அட்டாக் கொடுக்குறாரு. இந்த பிஷப் வந்து அட்டாக் பண்ணுறாரு. பிஷப்பை நம்ம மூவ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லாமல் வழி இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம்னா, நம்ம பிஷப் வச்சு இந்த சென்டரில் இருக்கிற சிப்பாய் வந்து நம்ம எடுத்துக்கணும். நம்ம சைடில் இருக்கிற சிப்பாயை கொடுத்துட்டு நம்ம சென்டரில் இருக்கிறத எடுத்துட்டோம். ஆனால் நம்ம சென்டரில் வந்து டூ சிப்பாய்ஸ் வந்து இருக்குது, வேணால் நம்ம கொண்டு வந்து சென்டரை வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆப்போனண்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா, ஓ நம்ம இங்கே பிஷப்பை இங்கே கொடுத்து பிஷப்பை வந்து சென்டர் வச்சுருக்காரு. ஸோ இதை வந்து இங்கேருந்து விரட்டணும்னு சொல்லிட்டு நைட்டை வந்து எஃப் சிக்ஸில் வந்து மூவ் பண்ணிவிட்டு இந்த பிஷப்பை வந்து விரட்டுறாரு. ஆனால் இதுக்கு நம்ம என்ன மூவ் பண்ண போகிறோம்னு பார்த்தோம்னா, நம்ம நைட் டு எஃப் த்ரீ வந்து மூவ் பண்ணிவிட்டு இதை அவரோட குயினுக்கு வந்து அட்டாக் பண்ணுறோம். ஒரு வேளை இதை வச்சு அவர் நம்ம பிஷப்பை டேக் பண்ணால் நம்ம வச்சு இதை வச்சு குயினை டேக் பண்ணிடலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா, ஓகே நம்ம பிஷப்பை நம்ம அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம குயினை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இந்த யானைக்கு எப்படியாவது அட்டாக் கொடுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கிரிதியாக இங்கே வந்து மூவ் பண்ணிக்கிறாரு ஆப்போனண்ட்டு. ஸோ யானையை வந்து நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணுறாரு. ஏதோ ஒரு ஒரு விதத்தில் வின்னிங் மாதிரி நம்மளுக்கு இருக்குது, கேஸில் இவரை பண்ண விடாமல் வச்சுட்டோம் அப்படின்னு ஆப்போனண்ட் வந்து நினச்சிட்டு இங்கே வைக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன மூவ் பண்ண போகிறோம்னு பார்த்தோம்னா, ஒரு பிரில்லியண்ட்டான பிஷப் சாக்ரிஃபைஸ் வந்து பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, bishop to F seven check வந்து கொடுக்குறோம். ஓ ஓகே, சும்மா தானே ஒரு பிஷப் வந்து கிடைக்குது அப்படின்ட்டு நினச்சிட்டு உங்கள் ஆப்போனண்ட் வந்து கிங் டு பிஷப்பை வந்து அடிச்சிட்டாருன்னா, இந்த இடத்துல சூப்பரான மூவ் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் மூவ் வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து பண்ணுங்கள், கண்டுபிடிக்கிறீங்களா பார்ப்போம். இப்போ நான் சூப்பரான மூவ் என்னென்னு பார்த்தோம்னா, ரூக் டு ஜி ஒன்னுன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தோம்னா, இந்த குயினுக்கு வந்து இந்த ஸ்கொயருக்கு வர முடியாது, இங்கே ஒரே ஒரு ஸ்கொயர் தான் வந்து போய் ஆகணும். ஸோ இந்த ஒரு ஸ்கொயர் வந்து ஒரு போனார்னா நம்ம நைட் டு ஜி ஃபைவ் வச்சு ஒரு சூப்பரான செக்கு கொடுக்குறோம். அது வந்து ஒரு ஃபோர்க்காகவும் அமையுது. ஃபோர்க்குனா ஒரே டயத்தில் ரெண்டு பீஸ் வந்து அட்டாக் பண்ணுறது. ஸோ இதை ராஜாவை நகட்டுனா ராணி காலியாயிரும். செக் இருக்கிறனால கன்ஃபார்ம் ராஜாவை தான் நகட்டி ஆகணும், வேறு மூவே இல்லை. ஸோ இந்த இடத்துல ஆப்பனோட குயின் லாஸ் ஆகிறத வந்து யாரும் தடுக்கவே முடியாது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ட்ராப்பு. ஓகே, இதே கிராப் ஓப்பனிங்கை பயன்படுத்தி உங்கள் ஆப்பனண்ட்டோட பிஷப் எப்படி அடிக்கலான்றதை வந்து பார்ப்போம். இதே வேறு வேரியேஷன். அதுக்கடுத்து இந்த கிராப் ஓப்பனிங்கை எப்படி நம்ம இருந்தால் எப்படி தடுக்கலான்றதை நான் வந்து சொல்லிடுறேன், அதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து இப்போ ஜி ஃபோர்ன்ற மூவ் பண்ணுறீங்க, உங்கள் ஆப்போனண்ட் வந்து டி ஃபைவ்ன்ற மூவ் பண்ணுறாரு. நீங்கள் ஓகே சாரி மாற்றி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பிஷப் டு ஜி டூன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறீங்க. ஸோ இது உங்கள் ஆப்போனண்ட் வந்து பிஷப் வச்சு இதை டேக் பண்ணுறாரு. பிஷப் வச்சு டேக் பண்ணோடனே நீங்கள் என்ன மூவ் பண்ணுறீங்கன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல நம்ம இதை அடிக்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறோம்னா நம்ம சி ஃபோர்ன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறோம். ஏன் சி ஃபோர்? இங்கே ஒரு சிப்பாய் சும்மா கிடக்குது, இந்த சிப்பாய் அடிச்சிருவோன்னு அடிச்சாருன்னா நம்ம இந்த இடத்துல அடித்தோடனே யானைக்கு அட்டாக் ஆயிரும். யானையை மூவ் எதை எதை நட்டாலும் நம்ம யானையை வந்து அடிக்கிறது தடுக்க முடியாது. இங்கிட்டு தான் மூவ் பண்ணணும். அப்படியே மூவ் பண்ணாலும் நம்ம யானையை அடிச்சிக்கிறத தடுக்க முடியாது. பிஷப் இப்போ டேக் பண்ணுறது தான் இன்னொன்று வேரியேஷன். இப்போ வந்து நம்ம ஜி ஃபோர்ன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறோம். ஆப்போனண்ட் வந்து டி ஃபைவ்ன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறாரு. ஸோ நம்ம பிஷப் டு ஜி டூ வச்சு இந்த சிப்பாய்க்கு வந்து அட்டாக் கொடுக்குறோம். ஸோ நம்மளோட சிப்பாயை வந்து இங்கே ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படின்னு வந்து இவர் ஆப்போனண்ட் வந்து இது வந்து அடிச்சிடுறாரு. ஜி ஃபோர்ன்ற ஒரு சிப்பாய் வந்து அடிக்கிறாரு. ஸோ அடித்தோடனே என்னென்னு பார்த்தோம்னா நம்ம வந்து சி ஃபைவ் சி ஃபோர்ன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தோம்னா இந்த இதை வச்சு நீங்கள் இதை அடிச்சுக்கோங்கன்னு வந்து கொடுக்குறோம். யோசிக்காது வச்சு இதை அடித்தா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த சிப்பாய்க்கு வந்து டிஃபென்ஸ் கொடுத்துக்கோ, நம்ம சென்ட்ரல் இந்த சிப்பாய் ஒன்றாச்சு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுட்டு இதை வந்து மூவ் பண்ணிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தோம்னா இந்த சிப்பாய் வச்சு ஆப்பனோட சி ஃபைவ்ன்ற சிப்பாய் டி ஃபைவ்ன்ற சிப்பாயை வந்து கட் பண்ணுறோம். So C takes D five வந்து மூவ் பண்ண இருப்பாடு. இப்போ என்ன மூவ் பண்ணுறது பார்த்தோம்னா நம்ம பிஷப்புக்கு நம்ம குயினுக்கு வந்து பாதை இருக்குது. ஸோ குயினை வச்சு குயின் டூ பி த்ரீன்ற மூவ் பண்ணி ஒரே டயத்தில் இந்த சிப்பாய்க்கு வந்து அட்டாக் கொடுக்குறோம். இந்த சிப்பாய்க்கு வந்து அட்டாக் கொடுக்குறோம். நம்மளுக்கு டபுள் அட்டாக். ஆனால் டிஃபெண்டர் வந்து ஒன்று தான் வந்து இருக்கார் குயின்னு. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா ஆப்போனண்ட்டு ஓகே இந்த மூவ் பண்ண இருப்பார். ஸோ நல்ல மூவ் என்னான்னு பார்த்தோம்னா இந்த நைட்டை இங்கே வைக்கிறது வந்து நைட்டை வச்சு இதை டிஃபெண்ட் பண்ணுறது நல்ல மூவ். ஒருவேளை ஆப்போனண்ட் வந்து சிப்பாய் வச்சு இதை டிஃபெண்ட் பண்ணாருன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா ஸோ நான் வந்து இங்கே வச்சு ஒரு செக் வந்து கொடுக்குறேன். ஸோ ஒரே டயத்தில் அதாவது பிஷ் பி குயின் ஏ ஃபோர் வச்சு ஒரு செக்கு கொடுத்தோடனே ஒரே டயத்தில் ராஜாக்கு அட்டாக் ஆகுது, மந்திரிக்கு அட்டாக் ஆகுது. ஒருவேளை ஒரு குயினை வந்து மூவ் பண்ணார் அப்படின்னா இவரோட பிஷப் போயிடும். ஸோ குயினை மூவ் பண்ணாமல் நைட்டை மூவ் பண்ணாலும் இவரோட பிஷப் ஓகே இவரோட பிஷப் இங்கே இருக்கிறது வந்து போயிடும். ஸோ அதை வந்து தடுக்க முடியாது. இது வந்து கிராப் ஓப்பனிங்கில் இது ஒரு வேரியேஷன். ஓகே, அவர் வந்து இப்போ ஜி ஃபோர்ன்ற மூவ் வந்து மூவ் பண்ணுறாரு. நான் வந்து இப்போ சென்ட்ரு ஏதாவது கவர் பண்ணுறேன். இந்த சிப்பாய்க்கு வந்து அட்டாக் கொடுக்குறேன். அட்டாக் கொடுக்கவும் ஆப்போனண்ட் வந்து பிஷப் டு ஜி டூன்ற மூவ் வந்து மூவ் பண்ணி இந்த சிப்பாய்க்கு அட்டாக் கொடுக்குறாரு. சரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை அடிச்சிடுறோம். அட்வான்டேஜ் கெயின் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ கெயின் பண்ண உடனே இப்போ ஆப்போனண்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ண டாக்டிக்கல் ஐடியா தான் இந்த சிப்பாய் இங்கே கொடுக்குறாரு.
இங்கே கொடுத்து இது ஒருவேளை நம்ம இதை அடிச்சிட்டோம்னா இந்த இந்த பீஸ் வந்து போயிடும், யானை வந்து லாக் ஆயிரும். அதனால் என்ன பண்ணுறோன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து நைட்டை வச்சு இந்த இடத்துல வந்து டிஃபென்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது வந்து அந்த இடத்துல சூப்பரான மூவு. ஏன்னா இப்போ இதை வச்சு இதை அட்டாக் பண்ணாருனாலும் நம்ம நைட்டை வச்சு இதை அட்டாக் பண்ணுவோம். நம்ம நம்ம நைட்டை ஒரு வந்து பிஷப்பை வச்சு அடித்தாருன்னா நம்ம குயினை வச்சு இதை வந்து அடிச்சிடலாம். ஈக்குவல் பொசிஷனாக நார்மலாக வந்து இருக்கும். நம்மளுக்கு இந்த இடத்துல எந்த ட்ராப்பும் வந்து அதை வந்து டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வேரியேஷன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது செஸ் யாராவது செஸ் பிளேயர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ், யூனிக்கான கண்டென்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் கன்ஃபார்ம் வந்து தேவைப்படுது. ஸோ அதனால் கன்ஃபார்ம் சப்போர்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So anyway thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ட்ராப்போட வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, stay grounded, be the best in sixty four squares. Tamil chess coach.